நம்ம இப்ப பார்த்தவர் யார் தெரியுமா? குமரியின் குறிப்பிட்ட சில மக்களுக்கு மட்டுமே தெரிந்து உலக tamil வரலாற்றில் மங்கி மறைந்து போன நம் tamil பெரும் முப்பாட்டன். நமக்கு கிடைக்கப்பெற்ற நூல்களிலே மிக பழமையான தமிழின் முதலாவது இலக்கண நூலான தொல்காப்பியத்தை தொல்காப்பியர் அரங்கேற்றுகையில் அந்த அவைக்கு தலைமை தாங்கியவர் யார் இவர்? அதங்கரை நான்மறை முற்றிய அதங்கோட்டாசார் கரிதவம் தெரிந்து பனம்பாரனாரின் தொல்காப்பிய சிறப்பு பாயிர வரிகளிவை. யார் இந்த அதங்கோட்டாசான்? Kumari மாவட்டம் மேற்கு பகுதி, இக்காலகட்டத்தில் விளவங்கோடு என்ற பெயரில் அறியப்படும் வள்ளுவன் கோட்டின் தாமிரபரணி ஆற்றின் கரையோரமாய் முஞ்சிறைக்கு அடுத்த ஊரான அதங்கோட்டில் பிறந்து தொல்காப்பியரின் உடன் இருந்த அகத்தியரின் பன்னிரு மாணாக்கரில் ஒருவர்தான் எங்கள் அதங்கோட்டாசான். தொல்காப்பியர் பிறந்த காப்பியங்குடி எனும் காப்பிக்காட்டிற்கும் அதங்கோட்டாசான் பிறந்த அதங்கோட்டிற்கும் பரணி ஆற்றின் கரையோரமாய் பார்த்தால் சிறு தூரம்தான். தொல்காப்பியத்திற்கு தலைமை தாங்கப்பட வேண்டுமெனில், ஆசான் என்ற சிறப்பு பெயரால் அறியப்பட வேண்டுமெனில் அதங்கோட்டாசான் உலக tamil வரலாற்றில் எந்த அளவிற்கு கொண்டாடப்பட வேண்டியவர். ஆனால் இன்றைய நிலை என்ன? tamil அறிஞர்களே, வரலாற்றாய்வாளர்களே, ஆதி மண்ணையும் ஆதி தமிழையும் அறிய விருப்பமெனில் Kumari மண்ணையும் Kumari தமிழையும் ஆராய முயலுங்கள். எவர் தடுப்பினும் எவர் இழிப்பினும் முடிந்தே தீரும். முதல் அதில் முடிவு தொடர்.